நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே ஒரு Ashokan Rock Edictனு ஒரு இடம் இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம்.
Road Lord Shiva temple, Sivan temple போன ரோடு. நம்ம பேக் சைடில் போய் ஷூட் எடுத்திருந்தோம்ல கோயில் பக்கத்தில். இந்த ரோட்டில் போனால் பேக் சைடு வந்துடும். நம்ம நடுவில் வந்து ஒரு பார்க் வந்தனால அதில் உள்ளே பூந்து அப்படியே வந்துட்டோம் ஷார்ட்கட்டில். நாங்கள் நெக்ஸ்ட்டு போயிட்டு பார்ப்போம். என்ன நினச்சி எனக்கே கொஞ்சம் பெருமையாக இருக்க மாதிரி இருக்குது. Odisha வில் நடுக்காட்டில் தனியாக போகிறோம். அதிகம் வீடுலாம் கிடையாது, ஒன்று ரெண்டு பைக்கு கார் போகிறது தான், மற்றபடி யாருமே கிடையாது. நான் மட்டும் தனியாக போகிறங்கும் போது ப்ரௌட் ஆஃப் மீ நினச்சி எனக்கே ப்ரௌடாக இருக்குங்க. இங்கே ஏதோ டனல் மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. திக் ஃபாரஸ்ட்டுங்க, மவுண்டெயின் ஃபாரஸ்ட்டு, திக் ஃபாரஸ்ட்டு. உள்ளே யாருமே போக முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு அந்த ரோடு நேராக வந்தோம்னா இதில் கனெக்ட் ஆகிருக்கும். நம்ம அந்த பார்க்குக்குள்ளே போனனால நிறையா பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே ஒரு கேஸ் இருக்குது, அதை போய் பார்ப்போம். இன்னும் லஞ்சு தான் சாப்பிடல, மணி 3:10 ஆயிடுச்சு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். முடிச்சுட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். அடுத்து நெக்ஸ்ட்டுக்கு என்ன பார்க்கலாம். இங்கே பாருங்கள், காரு ஆட்டோஸ் மட்டும் இங்கே ஷேர் ஆட்டோஸ் மோஸ்ட்லி இருக்குது. இந்த போகுது பாருங்கள், ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்குது. டவுன் டு மேலே அப் வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் இதை பார்த்தாலே தெரியும், Government of Odisha works depend got area starts drive carefully. சரியான கேவ்ஸாக இருக்குது, சூப்பர் கேவ்ஸ். இங்கே ஒரு திக் ஃபாரஸ்ட் இருக்குது. ஆனால் இந்த பிளேஸை சூஸ் பண்ணது எனக்கே இப்போ பெஸ்ட்டாக தோணுதுங்க. நிறையா விசிட் பண்ணியாச்சு. வாங்க அந்த கேவ் உள்ளே போயிட்டு பார்ப்போம். Ashoka rock edict, மிகப்பெரிய மலை பாறை. வாங்க மேலே போய் பார்ப்போம். வாங்க அப்படியே உள்ளே போமா. Oh nice park that side. இதான் மவுண்டைன். வாங்க மேலே போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு ஏதோ வச்சுருக்காங்க.
இது எதுக்கு பூட்டி வச்சுருக்காங்க? ஓ, கல்வெட்டு எதுவும் இருக்குங்க. வாவ், வாசம். அந்த காலத்து ஏதோ செதுக்கி வச்சுருக்காங்க, ஏதோ எழுதியிருக்காங்க. rock போர்ட் ஏதாவது தெரிஞ்சுன்னா படிங்க, இல்லை படிச்சுட்டு வந்து இதை படிங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம். அந்த காலத்து எழுத்துக்கள். உள்ளே யாரும் அலோவ் பண்ணல, பூட்டிட்டாங்க. பார்த்தாலே தெரியும் அங்கே ஏகப்பட்ட எழுத்து இருக்குங்க. அங்கேருந்து மேலே rock போட்டு செம்மையாக இருக்குங்க. ஏகப்பட்ட பில்லு, டிசைனிங் கார்டன் மாதிரி வச்சுட்டு சூப்பராக இருக்குது. வாங்க மேலே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஆசமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம். போட்டு அப்படியே மேலே போயிட்டுருக்கேன். சூப்பரான பாருங்க, பாறை எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. டிசைனிங் கார்டன்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. ஓ, இங்கே பாருங்கள், ஒரு யானை சிற்பம் அப்படியே செதுக்கியிருக்காங்க. rock போர்ட் மேலே என்ன இருக்க போகுது தெரியல, வாங்க போய் பார்ப்போம். எக்ஸைட்மெண்ட்டோடு மேலே போகிறோம். ஃபுல்லாக கார்டன் மாதிரி இருக்குது. அந்த சைடும் ஃபோர்ட்டு இருக்குது, rock fort. Fully park, ஃபுல்லாக பார்க்குங்க உள்ள. இப்போ அந்த rock போர்ட்டுக்குள்ளே எவ்வளோ பெரிய பார்க் வச்சுருக்காங்க.
Beautiful rock fort. Mostly Odisha வில் இந்த கல் தான் நம்ம மோஸ்ட்லி பார்த்துட்ருக்கோம் எல்லா இடத்துலையும். This boat கல் ஒரு பார்க்கு தாங்க. ராக் போர்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய பார்ட். சூப்பராக இருக்குது பார்க்கு. வெயில் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஹெவியாக இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்குது பார்க்கு. போய் பார்ப்போம். இந்த பார்க்கில் உள்ளே போயிட்டுருக்கோம். என்ன ஒரு நச்சரிச்சல்னா பார்க்கு ஃபுல்லாக கப்புள்ஸ் தொல்லையாக இருக்குது. கப்புள்ஸ் இல்லை, லவ்வர்ஸ் தான் மோஸ்ட்லி லவ்வர்ஸ். அங்கங்கே எந்த பந்தில் என்ன பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. நிறையா பேர் இருக்காங்க. நம்மளும் பார்த்து பார்த்து வீடியோ எடுக்க வேண்டியதாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இதோட இந்த எஜ்ஜு முடிஞ்சுது. அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க பார்க். வாங்க இந்த எஜ்ஜு வரைக்கும் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். என் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு கூட தெரியல, நான் பாட்டுக்கும் பேசிகிட்டு இருக்கேன். ஓ சைடில் யாரோ வீடு இருக்குங்க. வீடுன்னு தெரியல, ஏதோ ஒரு வீடு இருக்குது. இந்த காட்டுக்குள்ளே யார் யார் வீடு கட்டி வச்சுருக்கா? மேபி இங்கே ஒர்க் பண்ணுறவங்களோட வீடாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க அப்படியே ரிட்டர்ன் போயிட்டாங்க. எஜ்ஜு வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். மேபி இன்னொன்று என்னென்னா, இங்கே மோஸ்ட்லி அந்த செங்கப்பி கல்லில் தான் இருக்கும் போல இருக்குது. இது செங்கப்பி மலைன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் செங்கப்பின்னு சொல்லுவோம்ல, இங்கே நீங்கள் என்ன சொல்லுவீங்க தெரில. அந்த இதுதான் பாருக்கு மோஸ்ட்லி இந்த செம்மண் தர மாதிரியே இருக்குங்க. பாறையும் சிவப்பு கலரில் இருக்குது, கல் சிவப்பு பார்த்தா தெரியுதுல்ல. அங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. டெம்பிள் தெரியுதா? Yes, that's temple. அங்கே நெக்ஸ்ட் போய் பார்ப்போம். சூப்பராக இருக்குது இந்த சைடு. வாங்க உள்ளே போய் அப்படியே இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஃபீல்டெலாம் நல்லா க்ளீனாக சூப்பராக வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. ஃபீல்டில் நடக்கும் போதே வேறு லெவலில் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது. இங்கே தென்னை மரம், ஏகப்பட்ட பிளான்ட்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க இந்த பார்க்கில். Rock fort mountain.
நல்லா கூலிங்காக இருக்குது இந்த பார்க். ஆனால் சரி கூலிங்க. மவுண்டைன் பாருங்க. நடந்து போகிறது கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் சோலோவாக ட்ரெக் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஈஸி தான். ஃபஸ்ட்டு பண்ணணும்னு நினைங்க, நினச்சோடனே பண்ணிவிடுங்க. சோலோவாக ட்ராவல் பண்ணணும்னா பண்ண ஆரம்பித்தாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. எல்லாமே புது புது விஷயம் கற்றுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்படியே வந்துட்டு இந்த எஜ்ஜுக்கே வந்துட்டோங்க. பார்க்கே முடியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க பாருங்க, that's exit. இங்கே ஒரு ரூட்டு எக்ஸிட் வச்சுருக்காங்க. நம்ம அந்த வழியாக போய் பார்ப்போம். இந்த லாஸ்ட்டு தேர்த்து பாருங்க. கீழேருந்து பார்க்கும்போது அந்த லாஸ்ட்டுக்கு போயிடலாம். இப்படியே வந்தால் எல்லாம் கப்புள்ஸ் தான், பார்த்தாலே தெரியும், லவ்வர்ஸ் எல்லாமே. மவுண்டைன். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம இப்போ முன்னாடி கீழே இருந்து வந்தோம், இப்போ மேலே ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அடிக்க வேண்டியதான். சூப்பராக இருக்கு. ஆனால் ப்ளேஸ்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. இப்படி இறங்க முடியுமா? கிரிப்னஸ் கிடைக்குமா? சறுக்குது, பார்ப்போம். கிரிப்னஸ் கொடுத்து பார்ப்போம். செங்குத்தா இறங்கிட்டோம். அப்படியே இந்த மலை மேலே தான் ஏறி அப்படியே சறுக்கிட்டு வந்துட்டோம். எல்லாம் சூப்பராக விளாட்லாம் பசங்களோட. ஒரு வழியாக வந்து செட்டில் ஆயிடுச்சுங்க. Take rest now. நல்ல செம்மையான புல்வெளிங்க. அப்படியே படுத்தோம்னா சும்மா நச்சுன்னு இருக்குங்க. வாவ், அப்படியே மல்லாக்க பார்த்து விட்டத்தை பார்க்குற சுகம் இருக்கே, தனி சுகம்.
Okay, take rest now. Okay friends, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஒரு புது இடத்துக்கு போவோம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends. What?
Ansuman.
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 Ansuman. Okay, thank you very much, bro.
Welcome. You're vlogging?
Yes, sir. Okay, bye bye. இதுதாங்க இப்போ நம்ம வந்த வண்டி, bhubaneswarனு போட்டு வருது. ஃபுல்லாக ஏசி வண்டி தான். 10 கிலோமீட்டர்ஸுக்கு 20 தான் சார்ஜ் பண்ணாங்க. சூப்பராக இருக்குல்ல? நல்ல பெரிய பஸ்,
இதுதான் நம்ம வந்த பஸ்ஸு. இப்போ Odisha ரயில்வே ஸ்டேஷன் நெருங்கிட்டோம். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரான பஸ்ஸு.
Bye friends.